Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? Yes, test match, India in commanding position. Yes, 170 run லீடில் இருக்கும் செகண்ட் இன்னிங்ஸு. ரைட், பும்ராவோட bowling, ஜெஷ்வாலோட பேட்டிங் போகிறதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு thanks சொல்லிடுவோம், அது ரொம்ப முக்கியம். எஸ், கார்த்திகேயன் விஜயன் அவர் 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Karthikeyan. Friends, fan, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டனுக்கு ஒரு அமுக்கு அமுக்குன்னா 40 ருபீஸ் தான். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீட்டில் நாங்களே உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேருக்கு பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போட்டிருக்கோம். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. இந்த contribution definitely helps us. Rohit and Jaiswal ஆடுறாங்க, உங்களுக்கு தெரியும். India first innings hero Jaiswal. இந்த டெஸ்ட் மேட்ச் இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு பேர் தான் விளையாடுற மாதிரி தெரியுது. ஒன்று ஜெஷ்வால் 209 ரன் அடிச்சார். இன்னொருத்தர் செகண்ட் ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா 32ன்னு நினைக்கிறேன். 32 34 கில்லு. ஸோ ஒருத்தர் மட்டும் தான் அங்கே பேட்டிங் பண்ண, அவர் இன்னிங்ஸை மைனஸ் பண்ண என்ன இருக்கும் பாருங்கள். எனிவே ஃப்ளூயண்ட்டாக பிரமாதமாக விளையாண்டார் ஜெஷ்வால். அண்ட் போலிங்லேயும் பார்த்தீங்கன்னா bumrah 6 விக்கெட்டு. பா ஹாஸ்டைல் போலிங்னா இதான் தேர்டு 6 விக்கெட் ஆல் இவருக்கு. 6 for 45. இங்கிலாந்துக்கு எதிராக அவரோட பெஸ்ட்டு ஃபிகர். ரூட்டே ஜோ ரூட்டே 8 வாட்டி அவுட் பண்ணியிருக்காரு. ஓலி போப்பா 5 வாட்டி. ஓலி போப்பு தான் போன மேட்ச் 196 அடிச்சவர். ஜானி பேர்ஸ்டோ 4 வாட்டி அவுட் பண்ணுங்க. டெஸ்ட் மேட்ச்லேயே சொல்கிறேன் நான். ஏன்னா bowlers win you tournament, bowlers win you test matches. 20 wicket இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், அஸ்வினுக்கு போட்டு பயங்கரமாக ஸ்கோர் பண்ணிட்டாங்க. 12 ஓவரில் 60 என்னமோ T20 மாதிரி ஸ்கோர் போச்சு. அட்டாக் பண்ணும்போது நம்ம முதல்ல சொல்லி இந்த ஸ்பின்னர் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பேக் ஃபுட்டில் போயிடுவாங்க. டிஃபென்ஸ் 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 போனால் தான் நீங்கள் ஸ்பின்னருக்கு வந்து short leg, short gully, short point அப்படி இப்படி நீங்கள் அவுட் பண்ண முடியும். அப்பா குல்தீப் யாதெல்லாம் ஸ்வீப் பண்ணி 6 அடிச்சார் இவர் Jack Crawley. But Bumrah hats off to him. பா அதுக்கு முன்னாடி ஆண்டர்சனை பற்றி கொஞ்சம் பேசிடுவோம். ஜிம்மி ஆண்டர்சன் 41 வயசுங்க அந்த மனுஷனுக்கு. 22 வருஷமாக இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் விளாட்றாரு. என்னவா போலிங் போட்டார் நேற்று ஒரு 17 ஓவர், இன்றைக்கி ஒரு 8, 3 விக்கெட் தான் எடுத்தார். Bureau fitness, commitment, oldest player to play test match in இந்தியாவா அவர் ஓவர்சீஸ் பிளேயர். ஆமாம், அவர் தான் இருக்கிறதுலே வயசான 41 வயசு ஆகுது அவருக்கு. So overseas bowl lot of maiden over இவர் தானா ஆண்டர்சன் அப்படின்னா பார்த்துங்க, பிரமாதம். Right, and Jimmy Anderson and consistency. Right, Bumrah நம்மால் வரும், அதானே மெயின். பும்ரானால தான் இப்போ கமாண்டிங் பொசிஷன். இல்லைன்னா உங்களுக்கு தெரியும், அவங்க எல்லாமே Bairstow, Ben Stokes, Ben Foakes எல்லாமே ஸ்கோர் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அந்த 6 for 45, specially reverse swing. Reverse ஸ்விங்னா என்னன்னு நீங்கள் கேட்பீங்க, அது இன்னும் நாள் பொறுமையாக சொல்கிறேன். பாலை வந்து ஒரு பக்கம் ஷைனாக வச்சு ஒரு பக்கம் ரஃபாக வைக்கும்போது அது ரிவர்ஸ் ஆகும். இன் ஸ்விங்குன்னு நினச்சிட்டு அது அவுட் ஸ்விங்கில் போகும். அதுதான், அது டீட்டெயில் அப்புறமா நான் பேசுகிறேன். மோஸ்ட்லி டெஸ்ட் மேட்ச்சில் யூஸ்ஃபுல்லாகும். எப்போதுமே 20 25 ஓவர் ஆனால் பழைய பாலில் தான் பண்ண முடியும். நீங்கள் புது பாலில் இருக்கா எது இன் ஸ்விங் அவுட் ஸ்விங் தான் பண்ண முடியும். பால் கொஞ்சம் பழசாகும் போது ஒரு பக்கம் ரஃப்பாக இருக்கும் இல்லையா, பால் ஃபோர் போய் உருண்டு உருண்டு அந்த இடத்துல ஷைன் பண்ணுறது அது அதில் வெரி குட். ஈவன் மேட்ச் முடிஞ்சாலும் கூட அவர் சொல்லிட்டு இருந்தார், ஜஹீர் கான் பீட்டர்சன் நம்ம bumrah ரிவர்ஸ் ஸ்விங் அந்த சைடு முகேஷ் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தேன், எனக்கு உடனே போலிங் கொடுத்துருவான்னு தெரியும் ரோஹித். அந்த ஸ்பெல்லில் வந்து அவர் ஹாஸ்டைல் போலிங் சூப்பர். ஜானி பேர்ஸ்டோலாம் அந்த அவுட் ஸ்விங்கில் அவர் அவுட் பண்ணார் பாருங்கள்.
பிரமாதம். Right, fastest fast bowler pacer இந்தியாவுக்கு 150 விக்கெட் எடுத்த ஃபாஸ்டஸ்ட் இவர் தான் bumrah. அப்புறம் தான் உங்களுக்கு கபில் தேவ், ஜஹீர் கான்லாம் வருவாங்க. 10 வாட்டி 5 விக்கெட் ஆல் எடுத்திருக்காருங்க. இதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 6 for 33 2018இல், வெஸ்ட் இண்டீஸில் 6 for 27 2019இல். அண்ட் இவ்வளோக்கும் எடுத்தோன்னே 4 4 லைனாக அடிச்சார் ஜாக் க்ரோலி இவர். அப்போ கூட ஒரு ப்ரெஷரில் வரல, அவருக்கு தெரியும் let me keep my line and length கன்சிஸ்டண்ட்டாக out side the off stump அப்படியே போட்டுகிட்டே இருந்திருக்கும் போது இன்னும் சம்டைம்ஸ் உங்களுக்கு விக்கெட்டே கிடைக்காது. பொறுமை வேணும், அதுக்கு பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். அதை இப்போ ஒரு ஃபாஸ்ட் பவுலருக்கு விக்கெட்டு விழுந்தா விழுலன்னா என்ன இல்லை, என்னோட வேலையை கரெக்டாக மெக்ராத் மாதிரி போட்டுட்டு இருந்தார் outside the off stump. Ambrose, சில எக்ஸாம்பிள் ஆண்டர்சன், இவங்கெல்லாம் ஃபென்டாஸ்டிக் bowlers. Test bowling பும்ராவே சொல்லியிருந்தார், I love to bowl test match என்ன. அண்ட் அந்த 4 விக்கெட் பாருங்களேன், Joe Root, Jonny Bairstow, Rehan Ahmed, Tom Hartley, இந்த 4 பேரையும் ஃபர்ஸ்ட் ஸ்லிப்பில் அவுட் பண்ணாருங்க. 4 பேர் ஐடென்டிக்கல் டிஸ்மிசல், ஐடென்டிக்கல் ஒரே இடத்துல லைன் அண்ட் லென்த் போட்டு ஸ்லைட்டு வேரியேஷன் ஸ்விங் ஆச்சு. கில்லு பிடிச்சிட்டார், 4 கேட்சுமே கில்லு தான் பிடிச்சார் ஸ்லிப்பில். என்ன பாருங்கள், very good catches also. So line and லென்த்துக்கு அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தர. பென் ஸ்டோக்ஸ் கூட அதை கொஞ்சம் அவுட் ஸ்விங் ஆகும் மாதிரி நினச்சாரு, பால் போல்ட் ஆச்சு ஸ்ட்ரைட்டாக வந்து. இவர் ஸ்டன். இன்னும் போன மேட்ச்சில் கூட அவுட் ஆகிட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு போனார். Because he appreciated the ball. இன்றைக்கி அதே மாதிரி தான் ஆச்சு. பென் ஸ்டோக்கர் டெலிவரி பாருங்களேன், ஒரு போல்ட் ஆனதை சூப்பர். அண்ட் T20 மாதிரிலாம் இல்லை, T20யில் அடிக்க போய் பவுண்டரி லாங் ஆனில் கேட்ச் பிடிச்சோன்னே போல்டு குதி குதின்னு குதிப்பார், விக்கெட் எடுத்துட்டாங்க. அது ஒரு இன்ச்சு போயிருந்தால் 6 போயிருக்கும். அதெல்லாம் ஒரு விக்கெட்டாக அது வந்து 20 ஓவர்ஸில் அடிக்க போய் அவுட் ஆகிறது. இங்கே டிஃபென்ஸ் பண்ணும்போது ஒருத்தர் அவுட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அவன் தான் ட்ரூ கிளாஸ் bowlers. இந்த 4 பேர் ஸ்லிப்பில் அடிக்க அவுட் ஆனது he took that edge. It's not that வேணும்னே யாருமே எட்ஜ் விளையாட மாட்டாங்க. அவர் கவர் டிரைவ் பண்ணவோ ஸ்ட்ரைட் டிரைவ் பண்ணவோ போகும்போது பேட்ஸ்மேன் அவுட் சைட் எட்ஜ் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா. Treat to watch real fast ball. 4 slip gully point வச்சு போடும்போது ரொம்ப அழகாக இருந்தது. ரோஹித் சர்மா நல்லா அழகாக பாலர் ரொட்டேட் பண்ணார். அஸ்வினுக்கு ஸ்பின்னருக்கு அவ்வளோ பர்ச்சேஸ் இல்லைன்னு நிறுத்திட்டார். பர்ச்சேஸ் இருந்தது, ஏன்னா அவங்க சைடு ரேஹான் அகமது 3 விக்கெட்டு, பஷீர் 3 விக்கெட்டு, இவர் இன்னொருத்தர் இருக்கார 2 ஹாட்லி எல்லாமே விக்கெட் எடுத்தாங்க. பட் இங்கே என்னென்னா ஒன்ஸ் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஸ்பின்னர் கண்டெயின் பண்ண முடியாது. அதனால தான் ஃபாஸ்ட் பாலரே மெயின் கண்டெயின் பண்ணார். Bumrah fantastic bowling, reverse swing and at its பெஸ்ட்டுன்னு சொல்லுவார். அவரே அவர் சொன்னார். பட் எனிவே இப்போ என்ன ஜெயிப்போமா இல்லையாமா, ஜெயிச்சிடும் அந்த மேட்ச். எப்படி சொல்கிறீங்க? 2 நாள் தான் இருக்குது. நம்பர் 1 ஆல்ரெடி 170 லீடு. கேட்பீங்க போன மேட்ச் 190 லீடு வச்சு தோத்த மறந்துட்டியான்னு. ஒரு வித்தியாசம் இருக்குது ரெண்டுத்துக்கும். அதில் நம்ம ஃபோர்த் இன்னிங்ஸ் சேஸு, இதில் இங்கே இவங்க சேஸ் பண்ணணும், ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷரில் வந்துடுவாங்க. எப்படி நாளைக்கு ஃபுல்லாக பேட்டிங் ஃபஸ்ட் டே ஸ்பின்னருக்கு ஹெல்ப் பண்ணுச்சு, இன்றைக்கி செகண்ட் டே ஃபாஸ்ட் பாலருக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. நாளைக்கு கண்டிப்பாக பேட்டிங் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். Make use of it, whole day விளையாடிடுங்க, போட்டுங்க 450 ஸ்கோரை, அவ்வளோதான். ஒன்றும் பண்ண முடியாது அவங்களால. எவ்வளோ நேரம் தான் அடிச்சிட்டு இருக்க முடியும்? ஒரு பால் பீட்டர்சன் சொல்கிற மாதிரி there will be a delivery where your name will be written on that, ட்ரங்க்குன்னு உள்ளே வந்துடும். ஸோ அதனால் it is not going to be easy. பாப்பா ஆல்ரெடி 175 லீடில் இருக்குது, அந்தளவுக்குலாம் ஒன்றும் கொலாப்ஸ் ஆகாது. 400 425 வரைக்கும் டார்கெட் கொடுப்பாங்க, பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. And well bowled Jaspritbumrah ரொம்ப நாள் கழிச்சு ஹாஸ்டைல் bowling, ஏன்னோ அதுவும் இந்தியன் பிச்சர்ஸில். பொதுவாக நீங்கள் பிரிஸ்பன், பர்த்து அங்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், இன்னும் டர்பன்லலாம் இந்த மாதிரி விக்கெட்டில் வந்து which help ஸ்பின்னர்ஸுக்கு பண்ணுறது ரொம்ப அருமை தான். டெஸ்ட் மேட்ச் யார் யாருக்கு பிடிச்சது சொல்லுங்கள் டெஸ்ட் மேட்ச் அதை. And consistent line and length, இன்னும் சின்ன மூமெண்ட்டு தான், அந்த மூமெண்ட்டு போதும் ஒருத்தர் விக்கெட் எடுக்கிறதுக்கு. ஜோ ரூட் அவுட் பண்ணதான் எனக்கு பெருமையான விஷயம்னு சொன்னார். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் ஜோ ரூட் போன சீசன் வந்தப்போ 5-3 வருஷம் முன்னாடி 200 அடிச்சார் அவர் சென்னையிலே. ஆமாம், அந்த அளவுக்கு பிளேயர். அதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்காவில் 200 அடிச்சுட்டு வந்தார். ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உங்கள் மேட்சை பற்றி? எது பிடிச்சது நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரே பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.